ஒருவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு அந்த இரண்டாவது மனைவியை பராமரிக்க வேண்டும் அப்படின்ற காரணத்தை சொல்லி தன்னுடைய முதல் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஜீவனாம்சத்தை கொடுக்காம இருக்க முடியுமா அப்படின்றதான் இந்த வீடியோ. இது சம்மந்தமாக ஒரு வழக்கு வந்து கேரளா ஹைகோர்ட்டில் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் கணவர் என்ன மனு தாக்கல் பண்ணியிருப்பார் அப்படின்னா, எனக்கு வந்து வேலை எதுவும் கிடையாது, எனக்கு வந்து என்னுடைய இரண்டாவது மனைவியை பராமரிக்க வேண்டிய கடமை இருக்குது, என்னுடைய முதல் மனைவி வந்து என்னை விட்டு எந்த காரணமும் இல்லாமல் என்னை விட்டு பிரிஞ்சு தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை பொருளுதவிக்காண்டி தனியாக ஒரு பியூட்டி பார்லர் ரன் பண்ணி அதில் வர்ற வருமானத்தை வச்சு அவங்க சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முதல் மனைவியுடைய மகனும் அவருடைய தேவைக்கு பணம் கொடுத்துட்ருக்காப்புல, அதனால் என்னால் வந்து முதல் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணுறாப்புல. இதை விசாரித்த கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, நீங்கள் இரண்டு திருமணம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா இரண்டு மனைவியையும் வந்து சரிசமமாக நடத்தணும். Not only love, அவங்களுக்கு தரக்கூடிய அன்பு, கேர், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மெயின்டெனன்ஸ் உட்பட இரண்டிலும் பாரபட்சம் இல்லாமல் கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. முதல் மனைவி வந்து உங்களை விட்டு எந்த காரணமும் இல்லாமல் பிரிந்து வாழ்வதாக சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் இரண்டாவது திருமணம் முடித்திருப்பதால் அந்த காரணத்தை வைத்தே வந்து முதல் மனைவி வந்து உங்களை விட்டு தனியாக பிரிந்து வாழ்வதற்கான ஒரு சஃபிஷியன்ட் ரீசன் தான். மகன் வந்து அவங்களுக்கு தேவையான செலவுக்கு பணம் கொடுத்தாலும் அது அதற்கான சட்ட ப்ரொவிஷன், அதுக்கான சட்டம் அப்படின்றது இண்டிபெண்ட்டாக இருக்குது. மகன் கொடுக்க அவர் தன்னுடைய தாயாருக்கு செலவுக்கு பணம் கொடுக்கும் அடிப்படையில் நீங்கள் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை, அல்லது நான் பணம் கொடுக்க மாட்டேன் நீங்கள் சொல்ல முடியாது. அவங்க பியூட்டி பார்லர் ரன் பண்ணுறதை வச்சும் வந்து நீங்கள் வந்து பணம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டாவது மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும்.